Arasiyal MEDAI நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முக்கியமான விஷயங்க, ஒரு ஒரு வருத்தமான விஷயமும் கூட. என்னன்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடி சென்னை அந்த உங்களுக்கே எல்லாத்துக்குமே தெரியும், அவ்வளோ பாதிப்புக்கு உள்ளானது. சென்னை மக்கள் ரொம்ப தத்தளிச்சு போயிட்டாங்க. அதற்கடுத்து தென் மாவட்டங்கள் இன்று தத்தளித்து கொண்டிருக்கிறது. தூத்துக்குடி, திருநெல்வேலி, அந்த திருச்செந்தூர் அந்த பகுதியெல்லாம் ரொம்ப பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிறது. மக்கள் ரொம்ப வீடின்றி தவிக்கிறார்கள், உணவின்றி தவிக்கிறார்கள். அப்படி தவித்து கொண்டிருக்கும் இந்த தமிழக மக்களை பார்க்காமல் நம் மாநில முதல்வரோ டெல்லியில் கூட்டணி பேரத்தில் இருந்து கொண்டிருக்கிறார். கூட்டணி பற்றி பே பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்டு சிறப்பித்து கொண்டு வருகிறார். ரொம்ப அருமையான முதலமைச்சருங்க, ரொம்ப அருமையான முதலமைச்சர். அதுலேயும் நம்பர் ஒன் முதலமைச்சர் நம்ம முதலமைச்சர் தான். மக்கள்லாம் இங்கே, நானும் அதுவும் ஒரு காணொலியில் பார்க்குறேன், ஒரு ஒரு முதியவர் வந்து அந்த தண்ணியில் இறந்துட்டார். அந்த சடலத்தோட கையை பிடிச்சி ஒருத்தர் இழுத்துக்கிட்டே போகிறாருங்க. அந்த அந்த அளவுக்கு மோசமான நிலைமையில் அங்கே போயிட்டுருக்கு. மக்கள் அவ்வளோ பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். அதை விட்டு நம்மளுக்கு கூட்டணி ரொம்ப முக்கியமாங்க. டெல்லியில் டெல்லியில் கூட்டணிக்கு தான் கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு போனார். அந்த காணொலிலாம் வந்துருச்சு, அதான் உங்களுக்குலாம் ஓவர்லேயில் போயிட்டுருக்கும். ஸோ அதெல்லாம் மறைக்கணுங்கிறதுக்காக நம்ம முதலமைச்சர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று பிரதமர் மோடி அவர்களை சந்திக்கிறாராமா. எதுக்கு? இந்த இயற்கை பேரிடரை பற்றி பேசுறதுக்கு. என்ன பேச போகிறீங்க? அங்கே போய் கேட்க போகிறீங்க, நிதி கொடுக்க போகிறாங்க, அவ்வளோதான். சென்னைக்கு ஆயிரம் கோடி கொடுத்தாங்க, அதே மாதிரி இங்கேயும் கொடுக்க போகிறாங்க, அவ்வளோதான். அந்த ஆயிரம் கோடி கொடுத்தாங்க, அதுக்கு ஏதாவது கணக்கு, இதுக்கு எவ்வளோ வாங்க போகிறீங்களோ தெரியல. களத்தில் இரண்டு நாட்களாக பாஜக மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களும் பாஜக சொந்தங்களும் இருக்கிறார்கள் அப்படின்றத சொல்கிறதுக்கு தாங்க நான் அந்த இடத்துல வந்திருக்கேன். அது அப்படின்றத காட்டுறதுக்கு, மக்களுக்கு காட்டுறதுக்கு தான் நான் அந்த இடத்துக்கு வந்திருக்கேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, திரு அண்ணாமலை அவர்களுக்கும் ஸ்டாலின் அவர்களுக்கும் ஒரு டிஃப்ரெண்ட்டை பாருங்க. போய்கொண்டிருந்த யாத்திரையை நிறுத்திவிட்டு மக்களை காப்பாற்ற சென்று விட்டார் திரு அண்ணாமலை அவர்கள். ஆனால் நம் தமிழக முதலமைச்சரோ மக்களை விட்டுவிட்டு கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு டெல்லி சென்று விட்டார். இவ்வளோதான் வித்தியாசம். இருபத்தஞ்சி வருஷமாக ஓட்டு போட்டீங்க, என்ன கிடைச்சிது? ஒன்றும் கிடையாது. சென்னை அழிஞ்சுது, அடுத்து இந்த பக்கம் தென் மாவட்டம் அழிஞ்சு அழிந்து கொண்டிருக்கிறது. இதை விட சரி, முதல்வர் தான் டெல்லி போயிட்டார் அப்படின்னா, திருநெல்வேலி மேயரோ சேலத்தில் இருக்கார். சேலத்தில் என்ன வேலைப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா, சேலத்தில் வந்து இளைஞரணி மாநாடு கான்ஃபரன்ஸில் இருக்காருங்க. இளைஞரணி மாநாடு ஏற்பாட்டில் மும்முரமாக இருக்கார் நம்ம திருநெல்வேலி மேயர். இப்போ நான் வந்து அண்ணாமலை அவர்கள் இரவு பகல் பார்க்காமல் அந்த மக்களை காப்பாற்றி வருகிறார். அந்த மக்களுக்கு தேவையான உணவுப் பொருட்கள், தேவையான அத்தியாவசிய பொருட்கள் அனைத்தையும் வழங்கி கொண்டு வருகிறார். அந்த காணொலி இப்போ நான் உங்களுக்கு போடுறேன், பாருங்கள். இப்படி ஒரு தலைவனை நம்ம மிஸ் பண்ண போகிறோம். நல்லா யோசித்து பார்த்துக்கோங்க. அந்த காணொலியும் பார்த்துட்டு வாங்க.
ஒரு முன்னெடுப்பு கிடையாது. விறு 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 தண்ணி எல்லாமே போச்சு. டிவி, ஃப்ரிட்ஜ், மிக்சி, கிரைண்டர் அனைத்தும் பொருள் எதுவுமே எடுக்க முடியல.
பொருள் எல்லாம் மரண நஷ்டம் ஏகப்பட்டது.
ஒரு தகவல் கிடையாது. வருவாய்த்துறையோ காவல்துறையோ எதுவுமே தகவல் அவ்வளவு கஷ்டப்படுறோம்.
தலையாரி தலையாரி மகன் இந்த ஊருக்குள்ள வரவே இல்லை, யாருமே வரல, யாருமே வரல.
இது வரைக்கும் வந்து யாரும் பார்க்கலங்க. எந்த கவுன்சிலர் யாரும் இது வரைக்கும் வரல.
எல்லாமே எங்க தெரு தான் இது, எங்க தெரு.
அண்ணா ஸ்கூல்ல கீழ் மாடி ஃபுல்லா புங்கிட்டு மேல் ஃப்ளோர்ல இருக்கும்.
இப்பதான் சுத்தம் பண்ணிருக்கோம்.
சுத்தப்படுத்திக்கிட்டு இருக்காங்கண்ணே.
காலையில இருந்து இந்த ஒர்க்கு தான் நடந்திருக்கு.
அதான் காலையில ஆரம்பிச்சு பண்ணி இன்னும் முடிய மாட்டேங்குது.
யாருமே எதுவுமே தகவல் இல்ல. ஓப்பனா சொல்றேன். நீங்க இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு நல்லா இருந்துச்சு. என்னைக்கு இந்த தொகுதி மாறிச்சோ அன்னைக்கே நாசமா போச்சுன்னு இது சத்தியம்.
எல்லாமே வீட்டு வீட்டு பட்டால இருந்து பத்திரம் வரைக்கும் யாருமே எடுக்கல.
என்ன உண்மைதானே?
ஆதார் கார்டு முதற்கொண்டு எல்லாமே நிறைய பேர் எடுக்காம விட்டாங்க.
ஏன்னா யாருமே முன் தகவல் வரவே இல்லை.
ஒண்ணு நெல்லை தொகுதியா மாத்துங்க, எங்களுக்கு பாளையங்கோட்டை வேண்டாம்.
தண்ணி இவ்வளவு வருது அப்படின்னு
அண்ணன் இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு நல்லா இருந்துச்சு. அண்ணன் இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு நம்பர் ஒன்னா இருந்துச்சு. எந்த ஓடி ஓடி வருவாங்க.
ஆமா ஆமா, திருநெல்வேலி திருநெல்வேலியா இருந்ததை வேண்டாம்னு கொண்டு பாளையங்கோட்டையில கொண்டு போட்டாங்க.
இப்ப யாருமே கிடையாது. என்ன நடந்ததுன்னு தெரியல. எங்களுக்கு தொகுதி மாறணும்.
முழுக்க முழுக்க நாங்க என்னைக்கு சப்போர்ட்டா தான், மாற்றமே இருக்காது.
எங்களுக்கு அண்ணன் இருக்கிற வரைக்கும் நல்ல சப்போர்ட், உதவி அவ்வளவு இருந்துச்சு எங்களுக்கு.
இதை கொண்டு சம்மந்தம் இல்லாம பாளையங்கோட்டையில கொண்டு போட்டாங்க.
ஒரு இல்ல அண்ணா, இன்னொன்னு மீட்டர் வரைக்கும் முங்கிட்டு எல்லா வீட்லயுமே மின்சாதனம் அனைத்தும் அடி வாங்கிட்டு அனைத்தும் அடி வாங்கிட்டு
எதுவுமே எந்த பொருளுமே எடுக்க முடியல. உயிரை தான் காப்பாத்தி இருக்கு, பொருளை காப்பாற்ற முடியல.
மூணு நாலு வீடு அது மாத்தணும் முதல்ல. மூணு மூணு நாலு வீடு உள்ள விழுந்துட்டு. அண்ணா தயவு செய்து எங்களுக்கு பாளையங்கோட்டை தொகுதி வேண்டாம். எங்களுக்கு உங்க சப்போர்ட்ல எங்களுக்கு நெல்லை தொகுதி இணைக்கணும். எங்களுக்கு வேண்டாம். ஏம்னா இது வரைக்கும் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் வரல, இது வரைக்கும் வரல.
திருநெல்வேலி தொகுதியா இருந்தாலும் அண்ணன்
அண்ணன் எங்களுக்கு செல்ல பிள்ளை. அண்ணன் அண்ணா அண்ணன் வந்து நெல்லையின் செல்ல பிள்ளை, அது சொல்லக்கூடாது.
என்னைக்கு பாளை தொகுதியா மாத்துனாங்களோ அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு இது கிடையாது.
நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், ரைட்டு ரைட்டு, சரிண்ணா சரிண்ணா.
பார்த்தீங்களா, இந்த தலைவனை தான் நம்ம மிஸ் பண்ண போகிறோமா? நல்லா யோசிச்சுக்கங்க தமிழக மக்களை, நல்லா சிந்தியுங்கள். இப்படிப்பட்ட ஒரு தலைவனை நம்ம இழக்க போகிறோமா? அடுத்து வந்து நம்ம இப்படி பிரிச்சுக்கலாங்க. என்னென்னா, அண்ணாமலை அவர்களிடம், அதாவது பாஜக எம்எல்ஏக்கள், பாஜக நிர்வாகிகளிடம் மக்கள் எப்படி எப்படி பேசுகிறாங்க, இவர்கள் வந்து மக்களை எப்படி அணுகுகிறார்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தின் அமைச்சர்கள் வந்தால் மக்கள் எப்படி அணுகுகிறார்கள் அப்படின்றத ரெண்டாக பிரிச்சுருவோம். பிரித்து நான் இப்போ உங்களுக்கு காட்ட போகிறேன். ஃபஸ்ட்டு நம்ம பாஜக தொண்டர்கள், பாஜக தலைவர்கள், பாஜக எம்எல்ஏக்கள் அவங்கெல்லாம் போய் பார்க்கும்போது மக்கள் எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுறாங்க, எப்படி பேசுகிறாங்க அப்படின்றத நீங்கள் பார்த்துட்டு வாங்க.
ரொம்ப மோசமா போயிட்டு.
பொருள் எல்லாம் வெளியே வந்துருச்சு.
ஆமா, எல்லாம் போயிட்டு. ஒண்ணும் கிடையாது. படுக்க இடம் இல்லாம ஒரு ஒரு வீட்டு ஒண்ணு மாடி வீட்டுக்கு அங்க கோயில்.
படுக்க துணி கிடையாது, துணி கிடையாது. அஞ்சு நாளா பட்டினி பத்து நாளுக்கு உள்ள வந்து பாருங்க. வாங்கய்யா, ஐயா இங்க வாங்க வாங்க.
இப்போ இப்போ நான் உடனடியாக உங்களுக்கு சாப்பாடு எவ்வளோ எவ்வளோ பேருக்கு சாப்பாடு சொல்லுங்க.
பின்னாடி ஒரு வீடு இடிஞ்சு கிடக்கு, அதை போய் பாருங்க.
சரி, அது
எங்க தெருக்குல இருக்கு.
பொருள் ரொம்ப டிவி, மிக்சி, ஃப்ரிட்ஜ் எல்லாம் அடுப்பு கூட பத்த வைக்க முடியாது.
அண்ணன் பாப்பாங்க.
அவ்வளவு பொருள்
எல்லாம் அடுப்பு பூரா போயிட்டு. ஆமா,
பொருள் கொஞ்சம் பண்ணுங்கண்ணே.
இல்ல, அது பண்ண இப்போ இல்ல இல்ல இப்ப எத்தனை பேருக்கு இங்க எத்தனை குடும்பம் இருக்குன்னு சொல்லுங்க. நான் முதல்ல பெட்ஷீட் இல்ல இல்ல
ரெண்டாயிரம் குடும்பம் இருக்கு. பாதிக்கப்பட்ட குடும்பம் தெருவில் இருபத்தொரு பேர்
கணக்கு எடுத்துருவானே.
இல்ல, இப்போ வந்து உங்களை மாதிரி
வீடு இருந்த வந்து இருபத்தொரு பேர்.
பெட்ஷீட்
இருபத்தொரு பேர். ஒவ்வொரு குடும்பத்துக்கும் குறைஞ்சது அஞ்சுல ஆறு பேர் இருக்காங்க.
நான் அன்னைக்கே இது வரைக்கும் வந்துட்டு தான் போறேன்.
வந்தேன்னு சொன்னாவோ எங்க வீட்டுக்காரர் சொன்னாரு. ஆமா, வந்தார் சொன்னாரு எங்க வீட்டுக்காரு. முந்தானத்தே வந்துட்டாங்க, அண்ணாச்சி வந்தாங்கன்னு சொன்னாரு. ஆமா,
காரு காரு முங்கிட்டு.
மண்ணு வச்சு வந்து பாத்துட்டு போனாங்களாம்.
பார்த்தீங்களா? இதை பார்த்துட்டீங்களா? அடுத்து வந்து அதே இடத்துக்கு நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தின் அமைச்சர்கள், அமைச்சர் பெருமக்கள் போகிறாங்க. அவங்களுக்கு மக்கள் எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுறாங்க அப்படின்றத நீங்கள் பாருங்கள். அதாவது உள்ளே வாங்க, இருபத்தஞ்சி வருஷமாக உங்களுக்கு தான் ஓட்டு போட்டோம், வந்து பாருங்கள் பாருங்கன்னு ஒருத்தர் கதறார். அமைச்சர்களோ ஐயோயோ சாமி விட்றா வண்டி அப்படின்னு ஓடுறாரு. இனிமே திமுகவிற்கு ஓட்டு இல்லைன்னு ஒருத்தர் சொல்கிறார். அதில்
உள்ள பாருங்க, உள்ள உள்ள பாருங்க, உள்ள உள்ள இல்ல வண்டி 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 விடப்பா, வண்டி விடு, வண்டி விடுங்க. இல்ல இல்ல வாங்க. வண்டி விட, வண்டி விடுங்க. உள்ள உள்ள வாங்க. ஆ, உள்ள வெள்ளத்தை பார்க்கணுங்க. உள்ள வந்து பாத்து போங்க. இவ்வளவு தூரம் வந்தீங்களா?
இந்த நிலைமைக்கு ஆளாக்கிட்டீங்களேயா தமிழக மக்களை. இனிமேல் ஜென்மத்துக்கும் ஒரே ஒரு தடவை ஜஸ்ட் கொடுத்து பார்ப்போம் ஆட்சியை அப்படின்னு கொடுத்தாங்க. இனி வாழ்க்கையில் அந்த தவறை செய்ய மாட்டார்கள் தமிழக மக்கள். இதை விட ஒரு கூத்து என்னன்னு கேளுங்க. அமைச்சர் பெருமக்கள் ஓகே போகிறாங்க, போனாங்க, அவங்களால முடிஞ்சதை பண்ணாங்க, ரைட்டு. நம்ம உதயநிதி ஸ்டாலின் அண்ணன் என்ன பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மக்களை காப்பாற்ற போகிற சமயத்தில் கூட டைரக்டர் மாரி செல்வராஜை கூப்பிட்டு போகிறாருங்க. ம் எங்கெங்கே போய் சொல்கிறது இதெல்லாம், எங்கெங்கே போய் சொல்கிறது இதெல்லாம்? இதெல்லாம் வந்து மண்டையில் நம்மளே முட்டிக்க வேண்டியதான். செவுத்துல ஓட்டு போட்ட மக்களே நல்லா பாருங்கள், பார்த்துட்டு உங்களுக்கு பின்னாடி திரும்பினீங்கன்னா ஏதாவது செவுரு இருந்ததுன்னா போய் செவுத்துலேயே முட்டிக்கங்க, வேறு வழியே கிடையாது. இன்னும் ரெண்டரை வருஷம் நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கே ஒன்றும் தெரியாது, அங்கே போய் என்ன பண்ணு ஏது பண்ணு ஒன்றும் தெரியாது. இதில் மாரி செல்வராஜை வேற கூப்பிட்டு போகிறாரு. அவங்கவுங்க அவங்கவுங்க போட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை. மாரி செல்வராஜா மாரி செல்வராஜா இருக்கட்டும், யார் வேணுமா போய் மீட்பு பணியில் ஈடுபட்டு அதெல்லாம் ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. ஆனால் ஒரு அமைச்சர் ஒரு டைரக்டரை கூப்பிட்டு போகலாமாங்க? அது இந்த மாதிரி சூழ்நிலையில். அதுவும் பாருங்கள், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பக்கத்தில் மாரி செல்வராஜ் நிற்கிறாரு, பின்னாடி அமைச்சர் தெங் தங்கம் தென்னரசு நிற்கிறாருங்க. இந்த அவலத்தையெல்லாம் எங்கே போய் சொல்கிறது? ஷோ ரைட்டு, சொன்னால் கேட்க மாட்டேங்கிறீங்க, தமிழக மக்களும் கேட்க மாட்டீங்க. நேற்று ஒரு நியூஸ் பார்த்தேன், தமிழகத்தை முந்திக்கொண்டு உத்தரப்பிரதேசம் இரண்டாவது இடத்திற்கு சென்று விட்டது. இதில் பொருளாதாரத்தில் நம்மளாம் அவங்களுக்கு அறிவுரை, நம்ம அறிவாளி, நம்ம கரெக்டாக இருக்கோம், படிப்பாளி அப்படின்னு நினச்சிட்டு அவங்களுக்கு அறிவுரை சொல்லிகிட்டு இருந்தோம். பானிபூரி வாழா, போர்வை விற்கிறவன் அவன் இவன், இன்றைக்கி அது முன்னாடி போயிடுச்சு. ம் இப்படியே தான். அதாவது கிணத்து தவளைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த கிணத்து தவளை மாதிரி தாங்க அப்படிலாம் சொல்லிகிட்டு இருக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம பாஜக சொந்தங்கள், நாம் அனைவரும் எங்கு வசித்தாலும் உணர்வால் நாம் அனைவரும் ஒன்றே அப்படின்றத நிரூபித்து திருப்பூர் மாவட்டத்திலிருந்து நம் பாஜக சகோதர சகோதரிகள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உணவு மற்றும் அத்தியாவசிய பொருட்களை தென் மாவட்டங்களுக்கு அனுப்பி கொண்டு வருகிறார்கள். அந்த காணொளி உங்களுக்காக போடுறேன் நான், பார்த்துட்டு வாங்க.
அடுத்து அண்ணாமலை அவர்கள் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு பகுதிக்கும் சென்று அந்த மக்களை சந்தித்து பேசி வருகிறார், அவர்களுக்கு உதவி செய்து வருகிறார். ஒரு தலைவரை காட்டுங்க, ஒரு தலைவரை. எடப்பாடி கே பழனிசாமி நேற்று தான் போயிருக்காரு. அண்ணாமலை அவர்கள் இரண்டு நாட்களாக அங்கு இருக்கிறார். பாருங்க, அந்த வீடியோ பாருங்க. வீட்டுக்குள்ளே போய் அங்கே போகாதீங்கம்பாங்க, அந்த இடத்துக்கு போகாதீங்க, ரொம்ப ரொம்ப இடிஞ்சிருக்கு அப்படிம்பாங்க. அந்த இடத்துக்கும் போய் பார்த்துட்டு வராரு. அந்த காணொலி உங்களுக்காக போடுறேன், பார்த்துட்டு வாங்க.
அண்ணே, இவங்களுக்கு இந்த நைட்டி கைதி எல்லாம் வருதுண்ணே காலையில, அதெல்லாம் ஃபர்ஸ்ட் ஒரு ரவுண்ட் கொடுக்கணும். சாப்பாடு போடுறோம்ல, மாத்திரை மாத்திரை துணி மாத்திரை துணி எங்கண்ணா இருக்கு? மண்டபம் பக்கத்துல இருக்க மண்டபம் இல்ல. அண்ணே, அடுத்து நாளை காலையில
இவங்க மண்டபத்துக்கு
கரெக்ட். உங்களுக்கு நைட் சாப்பாடு, நாளைக்கு காலையில சாப்பாடு சாப்பாடு சாப்பிடுங்க. அண்ணே, காலையில கொஞ்சம் நைட்டி கைதி எல்லாம் வருது, அதெல்லாம் ஃபர்ஸ்ட் ரவுண்ட் கொடுத்தீங்கன்னா மாத்திரை துணி.
பார்த்து இங்க நின்னு பாத்துருங்க, இங்க நின்னு பாத்துருங்க, கொஞ்சம் தள்ளி இருந்தே பாத்துருங்க. மருமனா கொஞ்சம் தள்ளி இருந்தே காட்டு, உள்ள ரொம்ப உள்ள.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் மீட் கொடுக்குறாருங்க. ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு. ப்ரெஸ் மீட்டில் ரெண்டு ப்ரெஸ் மீட் இருக்குங்க. நான் ரெண்டையுமே உங்களுக்கு போட போகிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு தமிழ் சேனலுக்குலாம் ப்ரெஸ் மீட் கொடுத்துட்டாரு. அடுத்து இங்கிலீஷ் சேனலுக்கும் ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு. ஃபஸ்ட்டு தமிழ் சேனல் கொடுத்த ப்ரெஸ் மீட்டை நீங்கள் பார்த்துட்டு வாங்க.
இது ஒரு உதாரணமா சொல்றேங்க அண்ணே. அண்ணே, நீங்க ஆபீசர்ஸ் இங்க போட்டு பிரயோஜனம் இல்லைங்க அண்ணே. ஆபீசர்ஸ கோஆர்டினேட் பண்ணக்கூடிய பவர் சென்டர் இங்க இருக்கணும். முதலமைச்சர் வந்தா தான் அது பவர் சென்டர். முதலமைச்சர் வந்து முதலமைச்சர் அலுவலகத்துக்கு மாறுங்க. பிரைம் மினிஸ்டர் எங்க போனாலும் பிஎம்ஓ ஆபீஸ் எங்க தான் வேலை செய்வார். முதலமைச்சர் இங்க வந்தாருன்னா ஒரு வாரம் முதலமைச்சர் தென் தமிழகத்திலிருந்து ஆட்சி பண்ணட்டும், பதினஞ்சு நாள் இங்க ஆபீஸ் போட்டோம். சென்னையில ஏன் முதலமைச்சர் உட்காரணும் அண்ணா? அண்ணா, இந்த டேமேஜுங்கன்னா நம்ம ஒத்துக்கிறோம், வரலாறு காணாத டேமேஜ். மழை அதிகம் ஒத்துக்கிறோங்கண்ணா, வெள்ளப்பெருக்கு அதிகம் ஒத்துக்கிறோம், மக்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய டேமேஜ் அதிகம். அப்படி இருக்கும் பொழுது முதலமைச்சர் என்ன பண்ணணும், இங்க வந்து உட்காரணும், கேம்ப் ஆபீஸ் இங்க இருக்கணும். அப்படி இருக்கும் பொழுது நீங்க சொன்ன பேப்பர்ல போட்டிருக்கிறவங்க வேலை செய்வாங்கண்ணா. இன்னைக்கு பெரிய கம்ப்ளைண்ட் என்ன, நம்ம நயினார் என்ன ஒரு கம்ப்ளைண்ட் சொன்னாங்க மக்கள்கிட்ட, அதிகாரிகள் அதிகாரிகளுடைய வேகம் குறைவா இருக்கு. அதிகாரிகள் வேகம், அதிகாரிகள்ட்ட பாய்ச்சல் இல்லை அப்படின்னு. அதிகாரிகள்ட்ட எப்ப பாய்ச்சல் வரும்னா முதலமைச்சரும் மூத்த அமைச்சர்களும் இருந்தா பா- ஏன்னா மூத்த அமைச்சர் கேள்வி கேட்பாங்க. துரைமுருகன் வந்தா கரெக்டா கேள்வி கேட்பார். ஏப்பா நான் ஏ- ஏழு முறை எட்டு முறை அமைச்சரா இருந்திருக்கேன், இந்த மாதிரி இருக்கும். உதயநிதி ஸ்டாலின் என்ன கேள்வி கேட்பார்? ஆனால் நாங்கள் கேட்பது அதிகாரமும் இருக்கணும், அனுபவமும் இருக்கணும். வெறும் அதிகாரத்தை மட்டும் திருநெல்வேலிக்கு அனுப்பிட்டு அனுபவம் இல்லைன்னா எப்படி அவங்க ஹேண்டில் பண்ணுவாங்கல்ல? எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்க?
அதிகாரிகளோட வேகம்ங்கிறது பாஜக சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மட்டும்தான் வேகம் குறைவா இருக்கு.
எல்லாம் சொல்றோங்கண்ணா, எல்லா இடத்தையும் சொல்றோம், எல்லா இடத்துலயும் சொல்றோம்.
இல்ல, எல்லா இடத்துலயும் தான்.
அதிகாரிகளுடைய வேகம்னா அதிகாரிகளை குறை சொல்வதை விட அதிகாரிகளுக்கு அந்த எக்ஸ்ட்ரா வேகம் எப்ப வரும்னா, ஒரு பொலிட்டிக்கல் ரெப்ரசன்டேட்டிவ் அதிகாரிகள் அக்கௌண்டபிளா வைக்கும் பொழுது, ஒரு எம்எல்ஏ, மினிஸ்டர், எம்பி அவங்க எல்லாம் கூட இருந்து வேகப்படுத்தும் பொழுது பாய்ச்சலா இருக்கும். சிஎம் எல்லாம் லெத்தார்ஜிக் எடுத்துவாங்க, மூத்த அமைச்சர்ல எல்லாம் லெத்தார்ஜிக்.
சிஎம் வராப்ல, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இங்க இருக்கணும்ண்ணே. சிஎம் நாளைக்கு சும்மா வர்றதில்லை. சிஎம் இங்க இருக்கட்டும், ஒரு வாரம் இருக்கட்டும், ஒன்னும் தவறு கிடையாது. ஏன்னா தமிழகத்தினுடைய பெரும்பான்மையான மக்கள் தொகை இங்க இருக்கு. நான்கு ஐந்து மாவட்டங்கள் கஷ்டத்துல இருக்கு. முதலமைச்சர் ரெண்டு நாள் வந்துட்டு சென்னை போறதுல எந்த பிரயோஜனம் இல்லை. கேம்ப் ஆபீஸ் இங்க மாத்திட்டோம். பதினஞ்சு நாள் முதலமைச்சர் இங்க கேம்ப் அடிக்கட்டும்னு என்ன பிரச்சனை? டெலிபோன் இருக்கு, விசி இருக்கு, அதுல இருந்து பண்ணலாமே, ஆட்சி பண்ணலாமே. அண்ணே, அதான் நான் சொல்றேங்க அண்ணே. அண்ணே, இதுல ஆச்சரியம் என்னன்னா, இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு இதே முதலமைச்சர் பொறுப்பேற்ற பிறகு பட்ஜெட்ல பிடிஆர் பட்ஜெட் போடுறார். பத்து கோடி ரூபாய் ஒதுக்குறார். எதுக்கு ஒதுக்குறாருனாங்க, வானிலை மையத்திற்கு சூப்பர் கம்ப்யூட்டர் வாங்குறதுக்கு, வானிலை மையத்தை கோஆர்டினேட் பண்றதுக்கு பத்து கோடி ரூபாய் பிடிஆர் அவங்க பட்ஜெட். அந்த பத்து கோடி ரூபாய் எங்க போச்சு?
பார்த்தீங்களா? சரி, அடுத்து இங்கிலீஷ் சேனலுக்கு ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு. நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களாக இருக்கட்டும், திரு முதல்வர் ஸ்டாலின் அவர்களாக இருக்கட்டும், யார் வேணுமா இந்த இங்கிலீஷ் ப்ரெஸ் மீட்டு அவர் பேசுகிறார்ல, திரு அண்ணாமலை அவர்கள் பேசுவார், அந்த மாதிரி ஒரே ஒரு ப்ரெஸ் மீட் கொடுங்க. ஒரே ஒரு ப்ரெஸ் மீட். நீங்கள் உதவி செய்ய வேணாம், எல்லாம் நாங்கள் செஞ்சுக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இந்த இங்கிலீஷ் சேனலுக்கு அண்ணாமலை அவர்கள் ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காருல, இங்கிலீஷில் எவ்வளோ ஃப்ளூயன்ஸாக பேசுகிறாருல, அந்த மாதிரி ஒரு ப்ரெஸ் மீட் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு. உங்கள் தாத்தா மிகப்பெரிய எழுத்தாளராச்சே, மிகப்பெரிய அறிவாளியாச்சே, அதனால் ஒரே ஒரு ப்ரெஸ் மீட் இங்கிலீஷில் பேசி காட்டுங்க பார்ப்போம். பேசி காட்டுங்க, நாங்கள் தமிழ்நாட்டை விட்டே போயிடுறோம், நீங்களே ஆண்டுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, அந்த காணொலியை பார்த்துட்டு வாங்க.
The devastation in the South Tamil Nadu is of an extremely high magnitude. We are standing in a place that is very close to the Tamrabarani River, and all the people are in a mantapam which is run by the B J P party. They are staying here. There is a substantial loss, either a property or people have lost their certificates, their clothing, their belongings, especially in the area that is along the banks of the Tamrabarani River. During this excess rain, the river which overflowed with no advance warning, it came inside to houses. Many houses got completely submerged, T V, fridges. They have lost all their hard, whatever they have materials they have earned by their hard work, they have lost everything. Real damage in this area. Inside the city area also, the water has gone inside, and the middle of Tirunelveli city was fully submerged for almost eighteen hours. The same thing in Thoothukudi, the Uppalam area, and all the rural areas, they have got completely cut off. There is a loss of cattle. People have lost cows, people have lost sheep, people have lost hens. And many places here, people have a cow. By milking, they earn their livelihood. So the damage is very, very serious. And the party, we are doing our best to help them in this time of distress.
People are suffered in the flood, but D M K
That is very unfortunate. When we have our M L A, Nainar Nagendran, right from day one, who is here doing all the rescue and relief efforts, and the district president, Daya Shankarji, who is doing all the hard work. What is the C M of Tamil Nadu doing? Sitting in Delhi, participating in India Alliance. Completely meaningless. When this is having historic rains, damage is catastrophic. The C M of Tamil Nadu is more hell-bent on what the Indian Alliance is doing, meeting Arvind Kejriwal, meeting Sonia Gandhi madam, not even caring about what is happening in southern part of Tamil Nadu. The worst part, he has sent his son Udhayanidhi Stalin here. He lands up here with a cinema director. Nonsensical approach to governance, no coherent strategy, no coordinated effort to help these people.
And people are left to themselves to help themselves. Very unfortunate when the such a catastrophic nature of damage is happening in southern Tamil Nadu. The C M of Tamil Nadu is in Delhi. Namesake, he sought an appointment with the Honorable Prime Minister of our country, Sri Narendra Modi ji, because since he is in Delhi for the India Alliance, when people started criticizing him, namesake he has sought an appointment. So very, very bad. Even the handling at the local level is extremely bad. At the C M level is showing his non-seriousness. Sir, no precaution. What precaution they have taken? So people did not get advance warning. When you don't get an advance warning, how will people take their fridge or their important material possessions or a T V or even their certificates or even their clothes? No advance warning is given. When the flood came almost to eight feet high, people left all their possession inside, they ran away. And even then it is the volunteers, the N G Os and B J P Karyakartas who brought people. This is being run by the party here. The food is being supplied by the party. Where are the government authorities gone? When no advance warning, the ministers are nowhere to be seen. The M L A is nowhere to be seen. The local, in fact, the Tirunelveli mayor is in Salem. What is he doing in Salem? He's trying to prepare for the youth conference of D M K. Not even seen here. So what advanced precaution they have taken? Two years back, they have allocated ten crore rupee for a supercomputer for predicting the weather system accurately. What has happened to that money? So zero advanced preparation. Even the local officials are not coordinated by the government elected representative. So what do you see? A damage that is of the catastrophic nature.
மக்களே, உங்களுக்காக திரு அண்ணாமலை இருக்கிறார், பாஜக இருக்கிறது. ஒரு வாய்ப்பு கொடுத்து பாருங்கள், ஒரு முறை நீங்கள் ஆட்சியை கொடுங்கள், அப்புறம் காலத்துக்கும் பாஜக ஆட்சியை தான் நீங்கள் விரும்புவீர்கள் அப்படின்றத இந்த இடத்துல சொல்லி இத்துடன் இந்த வீடியோவை முடித்துக் கொள்கிறேன். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.